நம்மளோட இந்த ஆறுபடை வீடு பயணத்துல நாம இப்போ ஐந்தாவது திருத்தலமான திருத்தணிக்கு வந்துட்டோம். இது போருக்கு பின்னாடி வர்ற அமைதி, ஞானத்துக்கு பின்னாடி வர்ற நிசப்தம், அப்புறம் துறவரத்துக்கு பின்னாடி கிடைக்கிற அருளை பத்தி சொல்ற ஒரு புனிதமான இடம்.
வாங்க, இந்த தெய்வீக அனுபவத்துல நாமளும் கொஞ்சம் ஆழ்ந்து போவோம். ஞானம் வெளிப்பட்ட பின்.
அப்படி வெளிப்பட்டதும் நம்ம மனசும் மெதுவா மௌனமாகுது.
அந்த ஆழமான மௌனத்திலிருந்து தான் உண்மையான அமைதி பிறக்குது. அப்படிப்பட்ட அமைதியோட திருவுருவமா இருக்கிறது தாங்க திருத்தணி.
நம்ம போன பகுதிகள்ல பார்த்தோம் இல்லையா? திருச்செந்தூர்ல வெற்றி, பழனில துறவரம், சுவாமி மலையில ஞானம். சரி, இதுக்கெல்லாம் அப்புறம் நம்ம ஆன்மாவோட பயணம் எங்க போகும்? யோசிச்சு பாருங்க. அது நிசப்தத்தை நோக்கி தான் போகும். திருத்தணி அப்படிப்பட்ட ஒரு நிசப்தத்தோட திருத்தலம்.
இங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். திருத்தணியில முருகன் குருவா உபதேசம் பண்ணல, போர் வீரனா நின்னு சண்டை போடல. அந்த சூரசம்ஹாரத்தோட உக்கிரமெல்லாம் தணிஞ்சு, உபதேசம் செஞ்ச அந்த கம்பீரமெல்லாம் அடங்கி, அவரு ரொம்ப இயல்பா, முழுமையான அமைதியோட ஒரு சாந்த ஸ்வரூபியா இருக்காரு. இதுதான் ஒரு ஆன்மாவோட உச்சபட்ச நிலைன்னு சொல்லலாம்.
திருத்தணின்னு சொன்னா அது வெறும் ஒரு மலை மேல இருக்கிற கோயில் மட்டும் இல்லைங்க. அது வாழ்க்கை போராட்டங்கள்ல களைச்சு போன நம்ம ஆன்மா வந்து இளைப்பாறுற ஒரு புனிதமான இடம். ஓயாம அடிச்சுக்கிற நம்ம இதயம் இங்கதான் அதுக்கான அமைதிய கண்டுபிடிக்குது.
திருத்தணி அந்த பேர்லயே ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. தணிகை அப்படின்னா என்ன தெரியுமா? கோபம் தணிஞ்சு சாந்தமாகிறது. சொல்லப்போனா ஒரு ஆனந்தமான ஓய்வு. இதுதான் இந்த திருத்தலத்தோட ஆன்மாவே.
365. இந்த நம்பர் உங்களுக்கு எதையாவது ஞாபகப்படுத்துதா?
அந்த கோயிலுக்கு போறதுக்கு நாம ஏறி போறமே அந்த 365 படிகள், அது ஒரு வருஷத்தோட நாட்களை குறிக்குது. இது ஏதோ சும்மா தற்செயலா அமைஞ்சதில்ல. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நம்ம உள் அமைதிய நோக்கிய ஒரு பயணம்தான்னு எவ்வளவு அழகா இது சொல்லுது பாத்தீங்களா?
பாருங்க, சூரபத்மன் மாதிரி வெளியில இருக்கிற எதிரிகளை ஜெயிக்கிறது ஒரு வகை வெற்றினா, இந்த திருத்தலம் அதை விட ஒரு பெரிய வெற்றிய பத்தி பேசுது. அது என்னன்னா, நமக்குள்ளே இருக்கிற நம்மள நாமளே ஜெயிக்கிறது தான்.
ஒரு பெரிய உண்மை என்னன்னா, உண்மையான வெற்றிங்கிறது மத்தவங்கள ஜெயிக்கிறதுல இல்ல, நம்மள நாமளே ஆள்றதுல தான் இருக்கு. உண்மையான போர்க்களமே நமக்கு வெளியில இல்ல, உள்ளுக்குள்ளதான் இருக்கு. அதுல ஜெயிக்கிறது தான் நிஜமான வெற்றி.
திருத்தணியில முருகன் ஏன் தன்னோட வேலை கையில வச்சுக்காம இருக்காருன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா நமக்குள்ள இருக்கிற கோவம், அகங்காரம், பயம் மாதிரியான எதிரிகளை நாம ஜெயிச்சிட்டோம்னா அப்புறம் வெளியில ஒரு ஆயுதத்துக்கு வேலையே இல்ல. நம்ம மனசு அமைதியாயிட்டா போதும், ஆயுதங்கள் தானா மௌனமாயிடும்.
இது ஒரு அழகான படிநிலை மாதிரி. முதல்ல வெளியில நடக்கிற போர் முடியுது, அப்புறம் உள்ளுக்குள்ள இருக்கிற கோபம் தணியுது. நம்ம அகங்காரம் அடங்கின உடனேயே அந்த தெய்வீக வேல் ஓய்வுக்கு போயிடுது. இதுக்கெல்லாம் அப்புறம்தான் முழுமையான அமைதி வந்து நம்ம கிட்ட சேருது.
திருத்தணிக்கு வர்றவங்க பெரும்பாலும் என்ன கேட்பாங்க தெரியுமா? காசு, பணம், பொருள்னு உலக விஷயங்களை விட மன அமைதி வேணும், என் ஆன்மாவில இருக்கிற காயங்கள் ஆறணும் தான் வேண்டுவாங்க. ஏன்னா இங்க கிடைக்கிற மிக முக்கியமான ஆசீர்வாதமே அதுதான்.
ஆமாங்க, போர், துறவரம், ஞானம்னு இவ்ளோ பெரிய கடினமான பயணத்தை கடந்து வந்த ஒரு ஆன்மாவுக்கு கடைசியில என்னதான் தேவைப்படும்? ஒரு ஆறுதல் தர்ற அருள் மட்டும்தான். அந்த அருள் நிசப்தங்கிற பேர்ல திருத்தணியில நமக்கு தாராளமா கிடைக்குது.
ஒரு நிமிஷம் இந்த நிசப்தத்தை உணர்ந்து பாருங்க. இந்த அமைதிய அனுபவிங்க. இதுதாங்க திருத்தணியோட பிரசாதம். இதுதான் இறைவனோட அருள்.
சரி, அப்போ இந்த அமைதி தான் நம்ம பயணத்தோட முடிவா அப்படின்னு கேட்டா இல்ல. திருத்தணியோட அமைதி ஒரு முடிவு கிடையாதுங்க, அது ஒரு புது தொடக்கத்துக்கான தயாரிப்பு. நம்ம ஆன்மீக பயணத்துல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம இதயத்தை தூய்மைப்படுத்துற ஒரு தியான நிலைதான் இது.
இத நாம இப்படி புரிஞ்சுக்கலாம். அமைதின்னா சும்மா இருக்கிறது இல்ல, உலகத்தை விட்டு ஓடி போறதும் இல்ல. அதுக்கு பதிலா உலகத்தை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு கருணை காட்டுறதுக்கு தேவையான ஒரு தெளிவு அடையிறது தான் உண்மையான அமைதி.
சரி, இந்த அமைதியான மனநிலையோட நம்ம பயணத்தோட நிறைவு பகுதியை நோக்கி போகலாம் வாங்க.
நம்மளோட இந்த தெய்வீக பயணத்தை உங்களுக்கு வழங்குறது NeuralTarot. இங்க தெய்வீக கதைகள் எப்பவுமே ரொம்ப அமைதியா, தெளிவா, அக்கறையோட உங்களுக்காக சொல்லப்படுது.
இந்த நிமிஷம் உங்களுக்கு ஒரு அமைதியை கொடுத்திருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம பயணம் தொடரணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு அமைதினா என்ன, அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அமைதி நம்ம இதயத்தை தயார் செய்யுது. எதுக்குன்னா அடுத்த கட்டமான கருணைக்காக.
அடுத்ததா முருகன் தன்னோட இந்த ஆறு படை வீடு பயணத்தை கருணையின் திருத்தலமான பழமுதிர்ச்சோலையில எப்படி நிறைவு செய்ய போறார்னு நம்ம பார்க்க போறோம். அது வரைக்கும் இந்த அமைதியிலே இருங்க.